பாப்பா வெளியே வாங்க.
இரு இரு, இரு.
கையை ரெண்டு பேரும் வச்சுட்டு இருக்காங்க. சிரிங்க, சந்தோஷமா சிரிங்க. காலையில டிஸ்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி வந்து
உனக்கு செல்ல நல்லா இருந்த மாதிரி இருக்கு.
ஆ,
லைட்டாகி கூட திருப்பி தன்னால் இறங்குது.
அது அந்த ஆட்டோமேட்டிக் லைட்டு.
ஒரே மார்க் தான், ஃபோர் எயிட்டி ஃபைவ் ஃபைவ் hundred.
ம்.
இப்போ சொன்னாங்க, நான் அவங்க ரெண்டு பேரும் வேண்டான்ட்டாங்க.
ஆ. ம்.
ம்.
எனக்கு ஒரு ஆட்.
இல்லை, டென்த்து தானம்மா?
ம், டென்த்துக்கு இல்லை, வந்துடுச்சு வந்துடுச்சு.
டுவெல்த்துக்குள்ளே ஃபோனில் இருக்கோ? இல்லை, வந்துட்டா ஸ்கூலில்.
தண்ணி கிடையாது. தெரியுதா?
அதான்.
ஹெல்த்து இல்லை.
இல்லை.
இந்தாங்க.
என் பேர் வேஞ்சலன் சௌந்தர்யா, இவ பேர் பேலன் கார்னியா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே ஏபிசி வீரபாகு மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வரோம். ப்ரீகேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் நாங்கள் இங்கே தான் படித்தோம். எங்களுக்கு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுமே இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வரோம். ஸோ வந்து நாங்கள் டென்த்தில் வந்து ஃபோர் எயிட்டி ஃபைவ் மார்க் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் டுவெல்த்துலேயும் வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்கியிருக்கோம். டென்த்தில் வந்து நாங்கள் மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து சென்டம் வாங்கியிருக்கோம். அண்ட் லெவன்த்தில் வந்து ஃபிசிக்ஸில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே சென்டம் வாங்கியிருக்கோம். டென்த்லேயும் சரி டுவெல்த்லேயும் சரி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் இவ்வளோ அச் இந்த அச்சீவ்மெண்ட்க்கு வந்து நாங்கள் thank பண்ணிக்கிறோம். எங்கள் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் principal ma'am, vice principal ma'am, correspondent sir ma'am எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறோம். நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனாக இருந்துச்சு. ஸ்கூல்லேயும் சரி வீட்லேயும் சரி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற டீச்சர்ஸ் அண்ட் எங்களை வந்து டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி எங்கள் எங் எங்களை அதாவது எங்கள் ஸ்கூலில் வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸாக பார்க்குறத விட அவங்களோட சில்ட்ரன்ஸாக பார்த்து எங்களுக்கு வந்து ரொம்ப படிக்கிறதுலேருந்து சரி எல்லாத்துலேயுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக, ரொம்ப சப்போர்ட்டாக, ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தாங்க. நாங்கள் எங்கே உட்காந்து படித்தாலும் நாங்கள் மேக்ஸிமம் காரிடாரில் தான் உட்காந்து படிப்போம். ஸோ அங்கே உள்ள என்விரான்மெண்ட், எங்கள் ஸ்கூலோட என்விரான்மெண்ட்லேயே நிறைய ட்ரீஸ் அந்த மாதிரி வானத்தை பார்த்து படிக்கிறது ரொம்ப வந்து எங்களோட என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப எங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் படிக்கும் போதும் சரி எங்களுக்கு வந்து டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் இதை தான் படிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாமே நல்லா சொல்லி தருவாங்க. எங்கள் டவுட்ஸையும் ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ எதுவுமே வந்து எங்களுக்கு இது தெரில அப்படின்னு எதுவுமே இருக்காது. எல்லாத்தையுமே வந்து எங்கள் டீச்சர்ஸ் வந்து பொறுப்பெடுத்துப்பாங்க. அது மாதிரி எங்கள் கிளாஸ் எங்களோட கிளாஸ் ரூம் நாங்கள் வந்து மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்தோம். ஸோ மேக்ஸ் பயாலஜியில் வந்து எங்கள் கிளாஸில் வந்து இருபத்தஞ்சு பேர் இருந்தோம். ஸோ இருபத்தஞ்சு பேர்லையுமே நாங்கள் வந்து எப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்ஸுமே சரி ரொம்ப சப்போர்ட்டாக என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருப்பாங்க. எங்க நாங்கள் அவங்க எங்க வந்து எங்களையும் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா படிப்போம். எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஒன்று ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் எடுப்பேன், இல்லை இவ எடுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே படிப்போம். ஸோ அதில் அதனால வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. நல்லா படிங்க, இன்னும் நல்லா படிக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. அது வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றதை விட நான் அது வந்து ஒரு இருபத்தஞ்சு பேருமே ஒரு ஃபேமிலிஸ் அந்த மாதிரி தான் நான் சொல்ல முடியும். நாங்கள் இருபத்தஞ்சு பேரை தவிர்த்து எங்கள் கிளாஸ்க்கு வர டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எங்களோட டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த என்விரான்மெண்ட்டே வந்து நாங்கள் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் நாங்கள் எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு ஸ்கூல் கிடைச்சதுக்கும் அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அப்புறம் டீச்சர்ஸ், பிரின்சிபல் மேமா இருக்கட்டும், வைஸ் பிரின்சிபல் மேமா இருக்கட்டும், கரஸ்பாண்டன்ட் சார் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது பாசமா இருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. யாருமே வந்து ரொம்ப இருந்தாலும் அவங்க வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக நான் thank பண்ணிக்கிறேன். உண்மையிலே வந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். அண்ட் நாங்கள் இவ்வளோ ஸ்கோர் பண்றதுக்கு உண்மையிலே வந்து ரெண்டுத்துலேயுமே டென்த்து லக்கில் வந்துட்டு அப்படின்னு சொன்னாலும் டென்த்து டுவெல்த்து ரெண்டுத்துலேயுமே சேம் மார்க் எடுத்தது உண்மையிலே காட்ஸ் கிரேஸ் தான். நான் காட் ஜேஸ் ஏஸ்பா thank பண்ணிக்கிறேன். அண்ட் எங்களுக்கு நல்ல ஸ்கூல் என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஒரு விதமான ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எங்களுக்கு கிடைச்சது. ஸ்கூல்லையும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் அம்மா அப்பாவும் சரி, எங்களை வந்து நல்லா படிக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், எங்களை வந்து ரொம்ப கவனிப்பாங்க எங்கள் அம்மா அப்பா. ஸோ அதனால ஸ்கூல்லையா இருக்கட்டும் வீட்லையா இருக்கட்டும் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எங்களுக்கு படிக்க கிடைச்சதுனால தான் இந்த அச்சீவ்மெண்ட் இருக்கு. So thank you for all, thank you.